மிதுன ராசி பலன்கள். ராசியிலே செவ்வாய், நாலிலே கேது, பத்திலே ராகு, சனி, புதன், சுக்கிரன், சந்திரன், சூரியன், 12இலே குரு. இந்த கிரக அமைப்புகளோடு விருச்சிக லக்ன வேளையில் இந்த சனி பெயர்ச்சி நிகழ்கிறது. அதாவது மிருகசிரீஷம் 3, 4 பாதங்கள், திருவாதிரை, புனர்பூசம் 1, 2, 3 ஆகிய பாதங்கள் என இந்த நட்சத்திரங்களை கொண்ட இந்த மிதுன ராசிக்காரர்கள் பொதுவாக ரொம்ப அதிகமாக ஏதாவது ஒரு விஷயத்தை டீப்பாக திங்க் பண்ணுறது, இந்த மாதிரி பல நோக்கங்களை கொண்ட ஒரு எண்ணம் மிகுந்தவர்களாகவும், அதே நேரத்தில் இந்த கணக்கு இது போன்ற விஷயங்களில், அதாவது பெரும்பாலான மிதுன ராசிக்காரவங்களில் சில பேர் இந்த ஆடிட்டிங் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இருப்பாங்க. அப்படிப்பட்ட நபர்கள் ஆச்சார அனுஷ்டானங்களில் ரொம்ப நம்பிக்கை கொண்ட ஒரு நபர்களாகவும் இந்த மிதுன ராசிக்காரவங்க இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி வந்திருக்கு. இந்த சனி பெயர்ச்சி அன்னைக்கு பொதுவாக ராசிக்கு 12இல் குருவும் 10ஆம் இடத்துல சனியும், அதே மாதிரி 10இல் ராகுவும் 4இல் கேதுவுமா இந்த மேஜரான இந்த மெதுவாக நகலக்கூடிய கிரகங்கள் அமைந்திருக்கின்றன. இந்த 10இல் சனி வந்தால் பதிகொண்டு அலையச் செய்யும்னு ஒரு பழமொழி உண்டு. 12 ஏழெட்டொன்பான் பத்தைந்தை நான்கிரண்டொன்றிற்றான் சனியனே இருந்தா நட்டந்தனமும்பார் சேதமாகும் தனிச்சிறை மானபங்கம் தன்னறிவாலே மோசம் மனைவிட்டு மாடிவிட்டு மறுநகர மேகுவானே என்று பாடப்பட்டுள்ளது. 10ஆம் இடத்துல சனி இருந்தால் ஜீவனபங்கம் ஏற்படும்னு பழமையான நூல்களில் குறிக்கப்பட்டிருக்கு. ஜீவனபங்கம்னா என்ன? உணவு, உடை, இருப்பிடம், பேசிக்கான ஒரு விஷயம், மனித வாழ்வுக்கு தேவையான விஷயங்கள். ஒரு உதாரணமாக வீடு இருக்குன்னா அதுக்கு ஒரு வம்பு வழக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுபோல் வீடு கட்டுறாங்கன்னா அது கொஞ்சம் சிக்கலில் இருக்கும். இந்த சிக்கல் தீர்றது இந்த ஒரு 2.5 வருஷத்துக்கு கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்கும்.
அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சில தொல்லைகள் இருக்கும். உத்தியோகத்தில் பதவியில் பிரச்சனைகள், இடமாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், இந்த மாதிரிலாம் நடக்கும். பொதுவாகவே இந்த ராசிக்கு 10ஆம் இடத்துல ஒரு கிரக யுத்தமான அமைப்பு. யோகாதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்று குருவோட பரிவர்த்தனை பெற்றிருக்கிறதுனால அவங்களுக்கு ஓரளவுக்கு அந்த என்னதான் பிரச்சனை இருந்தாலும் அதை தாண்டி ஒரு நல்ல முறையில் அந்த தொழில் முன்னேற்றங்களும் இந்த வீடு கட்டக்கூடிய வேலைகள் சில வேலைகளில் தடங்களாக இருந்தாலும் சரியாயிருன்றதை இது மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் ரொம்ப பெரிய ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான் இந்த முறை இந்த சனி 10ல் இருக்கிறது. ஆனால் ஒரு சில நிகழ்வுகளை பார்க்கும்போது நமக்கு ஒரு பதபதப்பாக இருக்கிற மாதிரியான நிலைகள் வந்தாலும் கூட இந்த ராசிக்காரவங்களுக்கு ஒன்றும் பாதிப்பு ஒன்றும் இல்லை. ஏன்னா அந்த லக்ன வேலையை குரு பார்த்துருது. அதனால் தொழில் ரீதியாக போனவங்களுக்கெல்லாம், வெளிநாட்டுக்கு போகிறவங்களுக்கு நல்ல ஒரு பலனோடு தான் வீடு திரும்புவாங்க. இதை நம்பிக்கையாக நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த வாகன யோகம், இந்த நிலபுலன் வாங்கக்கூடிய yogangal, இந்த வீடு கட்டக்கூடிய yogangal, அதுபோல் இந்த ஷேர் மார்க்கெட்டு, அதுபோல் இந்த சில வியாபாரங்கள், பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சிக்கல்கள் வந்து போகும் அவ்வப்போது. கொஞ்சம் எச்சரிக்கையோடு இதெல்லாம் கவனத்துடன் கையாண்டால் வெற்றி நிச்சயம். அது மட்டும் இல்லை, திருமண தடை உள்ளவங்க, இந்த வருஷத்தில் திருமண தடை உள்ளவங்களுக்கு இந்த வர ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு, அதாவது இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு அவங்களுக்கு திருமண தடைகள் நீங்கி திருமணம் நிறைவேற வாய்ப்புள்ளது. வெகு நாளாக திருமண தடை உள்ளவங்களுக்கும் இது ஒரு நல்ல செய்தி தான். அது மட்டும் இல்லாமல் புத்திரகாரகனான குருவும் அதே மாதிரி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் புத்திர ஸ்தானாதிபதியுமான சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று அமைஞ்சிருக்கிறதுனால கட்டாயமாக இந்த மிதுன ராசிக்காரவங்களுக்கு இந்த ஆண்டு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டு. அதுலேயும் ஆண் வாரிசே வரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. இந்த விளையாட்டுத்துறையில் ஈடுபட்டவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரகிளிங் இருக்கும். ஆனாலும் அதில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு முயற்சி செய்தால் வெற்றி அடையலாம்.
இந்த ராசிக்காரர்கள் பரிகாரமாக ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் சன்னதியில் ஆஞ்சநேயருக்கு ஒரு அர்ச்சனை, இந்த மாதிரி சனி பீடையை விளக்கணும் அப்படின்னு சொல்லி அர்ச்சனை செய்தால் அவருக்கு உளுந்து வடை நிவேதனமாக வச்சு, பெரும்பாலானவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த உளுந்த வடையை மாலையாக கோர்த்து பகவானுடைய கழுத்தில் போடுறாங்க. அது ஒரு சரியான முறை கிடையாதுன்றது என்னுடைய கருத்து. பெரியவங்க எதுக்காக அப்படி சொன்னாங்கன்னு தெரியல. மாலைக்குனே உள்ளது மலர்கள், எனவே மலர் மாலையை அணிவிக்கலாம், நிவேதனமாக படைக்கலாம். உணவுப் பொருட்களை நிவேதனமாக பழமோ அல்லது உளுந்து வடையோ அல்லது சர்க்கரை பொங்கல் இதெல்லாம் ஆஞ்சநேயருக்கு ஒரு அர்ச்சனை செய்து வர சனியினுடைய அந்த பீடையிலிருந்து விலகலாம்.